கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துற, மனச மடிச்சு நீதான் யா இடுப்பு சறுக்குற, உதட்டு கடிச்சு நீதான் என்ன உசுப்பு ஏத்துற, வார கண்ணுல நீதான் என்ன எதுக்கு பாக்குற, ஒதுங்க நிக்கிற போதா என்ன உரசி பேசுற, கள்ளுக்குள்ள ஆட்டமா மனசுக்குள்ள நாட்டமா என்ன என்ன அம்மம்மா குண்டு மல்லி ஆலையப்பா தூக்குது, ஐயா கிட்ட வந்தா மோடி ஆக்குது.
தாளம் போடுங்கப்பா.
அம்மம்மா குண்டு மல்லி ஆலையப்பா தூக்குது, ஐயா கிட்ட வந்தா மோடி ஆக்குது. சேல போட்டு தாசங்க அரும்பு ஆடுது, சேல போட்டு தாசங்க அரும்பு ஆடுது, குத்தாலுமே குலுங்குது, குமரி பொண்ணு நடுங்குது, அத்தாவும் மனசுக்குள்ள.
ஆளு
அக்கா கிராக்கே வரல
என்னடி
தாளம் போடுறாங்களே,
அக்கா, அக்கா
ஏடி நீ கூப்பிட்டே கிராக்கி வரலையா?
வரல.
என்னடி இது? ஏடி இந்த கிராக்கி எதுல போட்டீங்க? எங்க போட்டீங்க?
தாளம் எல்லாம் இது போடாது.
எங்க? வாங்க வாங்க
வாங்க ஐயோ மாமா, ஐயோ
என்ன இவர் வெக்கமர மீச ஏங்க? ஓஹோ
மாமா
தாளம்
மாமா
இல்லைன்னா சும்மானா இருந்துட்டு போயா. எயிட்லாம் இல்லை அதுங்கிட்ட.
அக்கா, அந்த தக்காளி பிறந்து பயங்கர மாதிரி எலக்ட்ரிஷனு எலக்ட்ரிஷனு நம்ம மூஞ்சி நேரா கட்டிட்டோம்.
யாரு? எலக்ட்ரிஷனா?
இங்க கொஞ்சம் கட்டிருந்தா ஒரே ஒரு சக்காத்தி மூஞ்சி கூட தெரியலாங்க.
ஏண்டி அவனை உள்ள வர குண்டு பல போடுறேன்னா அவன் என்ன கேட்டான் தெரியுமா?
போறேன்னா முன்னாடி கேட்டாக்கா எப்படி?
நான் எப்படி சொல்றது, குண்டு பழுவு போடுவேன் இத்த போடுவான்னு கேட்டான்.
ஐயோ
அதனால நான் மேக்கப் பண்ணும்பா, நான் ரெடி ஆகணும், ஆனா குண்டு பழ போடணும்.
ரெடி ஆகணும்.
என் சக்காத்தி பத்துக்கிறா பாரு, அதான் அதான் அப்படி மூடுறா பத்தியா, என் கூட டான்ஸ் ஆடுறேன்னு சொன்னான்.
ஆறுன்னு சொல்லிச்சேன்.
முன்னாடி அப்படியே கண்ணு முடிக்கிறா பாரு.
அப்படியா?
அவ சொன்ன, அக்கா நீங்க மேக்கப் ரெடி ஆகுங்க, பழுப்பு போட சொன்னா. இவ்வளவு நாள் முன்னாடி பழுப்பு போட சொன்னேன், குண்டு பழுப்பா பெரிய பழுப்பா?
சரி அக்கா,
Tube light
Tube light
அக்கா இப்படி இங்க பாரு, இப்படியே பேசிக் கொண்டிருந்தா கிராக்கி வருவது, நம்மளை தேடி யாரும் வருவது பார்த்திருக்கிறது.
அந்த கண்ணாடி கொடுக்கல மத்தியா.
மாமா.
வரா.
என்ன அழகே?
ஆள மயக்குதடா ஆனா பொண்ணு,
உன் அறிவை கெடுக்குதடா. அல மயக்குதடா அல பட்டு சிலர் அறிவை கெடுக்குதடா கடுக்கா முண்டை. போய் போய் குடிக்கிறான் பொண்டாட்டி புள்ளைய ஒதுக்கிறான். போய் போய் குடிக்கிறான் பொண்டாட்டி புள்ளைய ஒதுக்கிறான். போய் வாடி யாரு மதுரை ஆத்தா வீட்டுக்கு அனுப்புறான். அல்ல மயக்குது. வீதி வீதியா விற்கிது பார் நாட்டு சாராயம். வீதி வீதியா விற்கிது பார் நாட்டு சாராயம். அங்கே கடையில விற்கிது பார் பாட்டு சாராயம். அங்க பாருங்க, நானும் இந்த மாட வீதியில தாசி பெண்களுக்கெல்லாம் மாமா வேலை செய்துட்டு வரேன். என் பேரு தான் புரோக்கர் ராமானுஜன் சொல்லுவாங்க, டாபர் மாமான்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது பாருங்க, சில காலம் அயல்நாடு போயிருந்தேன். அங்க இருக்கும் சைலன், அங்க இருக்கும் தாசி பெண்களுக்கெல்லாம் மாமா வேலை செய்துட்டு அங்கிருந்து பிளேட்ல ஏறினேன். இங்க வந்து சென்னையில இறங்கினேன். அங்கிருந்து ஜாக்கெட்ல வந்துங்கிறேன். வந்து இறங்கி பார்க்கிறேன், ஒரு கிராக்கி கூட கிடையாது. நானும் கிராக்கி எல்லாமே ரொம்ப வேதனையோடு இருக்கிறேன். உனக்கு கிராக்கி பிடிச்சி கொடுக்குறேன், கம்முன்னு அட்வான்ஸ் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும், அப்பதான் கிராக்கி. இல்லைன்னாக்கா கிராக்கியே கிடைக்கல. என்னை நோக்கி யாரோ வர்றாங்க, யாருன்னு தான் பார்ப்போம்.
ஏ மாமா,
ஐயா, மாட்டு ஆஸ்பத்திரிக்கு தான் இங்கன்னா கண்ணுக்குட்டிக்கு கட்டுக்கு வந்துட்டு
அக்கா
பேசும்போது ஐந்தாதீங்க, கட்டுக்கு வந்துட்டுக்குதுங்க கண்ணுக்குட்டி.
கண்டுபிடிங்களா மாமா? இத பாருங்க, நீ இல்லாம மாமா ஒரே ஏக்கமா இருக்கிற மாமா.
வச்சுட்டு மாமா வந்து வச்சுட்டு இல்ல, இனிமேல் கவலையப்பட வேண்டியது.
ஏய்
அக்கா, அவர் பார்த்தா மாமா மாதிரி தெரியுது. இந்த திருப்பதி உண்டிக்கு துணி போட்டிருப்பாங்க, அது மாதிரி இருக்குது.
உண்டியில மாதிரி இருக்குது.
போடு, இதுல போடு, வண்டியில எதுனா இருந்தாக்கா.
எங்க போடு?
இது என்ன தெரியுமா?
என்னதுங்க பால் வடையா?
இதுதான் பால்வாடை.
என்னங்க மாமா, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
பால்வாடை இதுதாண்டி உள்ள கட்டிக்கிறீங்களா பாலாடை.
அப்படியா? இது உள்ள கட்டுவாங்க, இது ஏன் வெளியே கட்டின்னு வந்திருக்க?
இது ஏன் வெளியே கட்டணும்னா, உள்ள கட்டுறது இந்த பக்கம் இது, வெளியே கட்டுறது இந்த பக்கம்.
என்னது இது?
பால்வடி.
பால்வாடி. இது யாரு பாவாடை?
இது ஒரு என் ஜக்கால்த்தி குளிச்சு விட்டு மேல ஓட்டி வச்சிருந்தா அது வாட்டி போட்டு.
மாமா
ஏய், நீ பேசுற பேச்சு எனக்கு வருத்தடி.
அது மட்டும் இல்ல.
என்னது வந்து? ஐயோ என்ன பார்த்து மாமா, இங்க கண்ட இடத்துல உட்காந்தாக்கா அது அசிங்கமா நினைக்க மாட்டாங்க.
உக்காந்துடுவேன். ஏண்டி நினைக்கிறாங்க?
அதுக்குன்னு ஒரு இடம் இடம் பொருள் எவ்வளவு இருக்குங்க.
போடி, நீங்கெல்லாம் இடத்து பார்த்து உக்காரணும். நான் இடம் இல்லாதையே உக்காருவேன். இந்த மாதிரிதான் வர்ற வழியில அந்த இது நகரி இருக்குது பாரு, அங்க ஒரு பில்டிங் கட்டிட்டு அதுக்கு சைட் பெயிண்ட் அடிச்சு வெள்ளை கோட்டை போட்டு இருந்தாங்க.
நகரி பில்டிங் கட்டிட்டு போட்டிருந்தாங்க.
அங்க போய் உக்காரலான்னு உக்காந்தேன்.
உக்காந்த
இந்த காய் சொக்க போட்டுன்னு ஒரு மாமா வந்தாரு. அவர் வந்து ஐயா அவர் வந்து செம்மவே இருக்க மாட்டேங்க போல.
வந்து
இந்த மாதிரி அவர் வந்து என்ன கேட்டாரு, இங்கெல்லாம் உக்கார கூடாதுமா,
வந்து கேட்டாரு,
ஏண்டி யார் கேட்டது உன்னை?
இங்க வந்து என்னதுக்கு அந்த தலையை நான் வந்த வேலையை பாக்குறேன், கொடுத்துட்டு போய் எனக்கு என்ன காசு முடியுதா?
ஏய்
சரி மாமா, உங்களை நான் மாமான்னு கூப்பிடுறதா இல்ல மாமின்னு கூப்பிடுறாங்க?
ஆ ஆமா, எதுலாம் வச்சுக்காண்டி,
என்னத்த வச்சுக்கிறது?
ஏய், எப்படிதான் கூப்பிடணும்?
மாமின்னா வச்சுக்கோ.
மாமான்னு கூப்பிடணுமா இல்ல மாமின்னு கூப்பிடணுமா? என்னதான் கூப்பிடுறது?
இது ரெண்டுத்துல கலந்த கிளாஸ்ல வச்சுக்கிறேன்.
நீ எந்த செயலாடி? ஏய், எந்த செயலா நடக்கிறங்க?
நான் வச்சுக்கிறேன்டி அந்த சாலியில.
சரி மாமா, உன்னுடைய கூந்தலுக்கு என்ன போட்டு கசக்குறீங்க?
நீங்க என்ன பாருங்க சொல்லு.
நாங்க கிளினிக் பிளஸ், மீரா ஷேக்கத்தூள், டவ் ஷாம்பு எல்லாத்தையும் போட்டு கசக்குறீங்க.
ஏ ஏ ஏ ஏ அடிப்பாங்கடி, அதனால்தான் உங்களுக்கு முடிய வளரலை.
என்ன சொல்றீங்க?
நான் குருடாயில்
ஏய்
குருடாயிலா?
செவடாயில் அந்த இந்த கிரிஸ் எல்லாம் போட்டு கசக்கிறேன்.
அது போட்டதுனால தான் உன்னுடைய கூந்தல் காது விட்டு கூட இறங்கல.
ஏண்டி உன் முடிய பாத்தியே என்ன அழகா இருக்கு பாடி.
ஆமாண்டி. ஏ அதெல்லாம் கேட்டுக்கிறா, அது தேவடியா சும்மா வேற ஒண்ணும் தெரியாது.
மாமா இங்க பாரு, பெண்கள் எல்லாம் மஞ்சள் பூசி ஒரே ஒரு குங்குமம் வைப்பாங்க.
ஆ ஆ ஆமா,
நீ என்ன பயணி படிக்காட்டி மாதிரி வச்சிருக்க?
ஏண்டி அவங்க எல்லாம் அந்த மாதிரி வச்சா ஒரு கிராய்க்கு கூட வரல.
வச்சா வரல.
நான் எய்மல
ஏய்
அவனாண்டிக்கு போறேன்டி.
அப்படியா?
ஏய் அங்க போனா புள்ள இல்லாதவங்களுக்கெல்லாம் புள்ள கொடுக்குறாங்கன்னு.
சரி மாமா, கொடுக்கறாங்கன்ட்டு ஏவிலை.
ஆ எய்மலே எனக்கு கூட கொடு அப்படின்னு பால்வாடி கட்டின்னு போலான்னு போயிங்க.
ஐயோ மாமா, ஐயோ அப்படி ஒரு ஐயோ ஐயோ மாமா, எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
பால் ஏய் பால் அடியில
நீங்க பெண்கள் தானே?
ஆமா.
பாவாடை.
எத்தனை பெண்கள் பார்த்திருக்க, உங்களுக்கு மீச வந்திருக்குது, எதனாலுங்க?
அடி போடி, நான் சொன்னேன்ல அந்த செவிடாயில் போட்டு அது கூறு கூட வந்தது.
ஆமா, மீச வந்திருக்குது, குறுக்கிற வந்திருக்குது. சரிங்க மாமா, கிராக்கி வேண்டும் மாமா.
நீங்க கிராக்கி இல்லாம இருக்கிறீங்க, நானும் கிராக்கி தேடி கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆமா, கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
ஆமாம்மா, கிராக்கி மேல கிராக்கி, நீங்களும் வேதனையோடு இருக்கிறீங்க.
என்னங்க கண்டு
இந்த அங்க ஒரு மாமா ஒரு ஆயிரத்தி ஒண்ணு கொடுக்குறேன் நிக்கிறாரு.
ஆயிரத்தி ஒண்ணு.
மாமா யாரு?
அங்க அந்த பக்கம் அங்க பிடிச்சி வச்சுக்கிறேன்.
எந்த பக்கம் புடிச்சு வச்சுக்கிறியா?
பேர் தான் கேட்காத.
மாமா இது நாலு மாமா, இது பேக்கு.
ஆய் இது காசு போடுற பேக்கடி.
காசு போற பேக்கு மாமா.
ட்ரெயின்ல ஏறி
அப்படிலாம் சொல்லாதடி.
ஆமாண்டி, நீங்களே சம்பாதிக்கிறீங்க, நிறைய ஏறி இறங்குறீங்க, எல்லாமே உங்க மேலேயே ஏறுறாண்டி.
என்னடி ஏண்டி
ஏறுறாங்க.
ஏறாங்க?
நான் பால் வடி கட்டிங்கிறேன், என்னன்னு ஒத்துக்கணும்.
ஏய், பால் வடி பாவாடை.
ஆமாண்டி. சரி, இப்போ உங்களுக்கு கிராய்க்கு வேணும், தானே?
ஆமா.
கிராக்கி வேண்டும் மாமா.
சரி, கொஞ்ச நேரம் இருங்க, நான் கிராய்க்கு புடிச்சிட்டு வரேன்.
எங்க
ஏய், இத பாரு, கிராய் கொண்டு வந்தா எப்படி கொண்டு வர தெரியுமா?
வரமா இருங்க. ஏய் ஏய், அதை கேளு முதல்ல, அப்படி சொல்லு.
பத்து ரூபாய் கிராய்க்கல்ல பதுக்கி கட்டு, அஞ்சு ரூபாய் கிராய்க்கல்ல ஒதுக்கி கட்டு, இந்த நூறு ரூபாய் கிராய்க்கல்ல அப்படியே அடிச்சு துரத்து, ஆயிரம் ரூபாய் கிராய்க்கு இருந்தா நேரா கொண்டு வா, சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
ஆ சரி. ஏய் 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 சரி. ஆ ஆ அப்படியே. ஆஹா அம்மா, நான் கொண்டாடுறேன், நீங்க ஒரு புறமா இருங்க.
சரி,
ஆ அயித்துல வச்சு கோழி அயித்துலயே படுத்தாலும் அது குஞ்சு பெருக்கும்.
மாமா உங்களை நம்பித்தான் இருக்கிறோம். ஆமா.
ஆனாலும் ஒரு கோழி படுத்தா குஞ்சு பெருக்காது, கோழி வழி. ஏ அம்மா சரி விட்டு. ஆ நீ ஓடி வர்ற கிராக்கிச்சுன்னு ஏன் அப்படியா கம்மியாரு
சீக்கிரம் கொண்டு வா, சீக்கிரம் கொண்டு வா.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதுக்காக? தோழாயே கேள்வி குறிப்பால் புதுக வளர்ந்து
கிராக்கி பார்க்கணும், கிராக்கி பார்க்கணும்.
ஏய், என்னடா கோலம் கோலம்?
இது அவசியத்துக்கு அழுத்தி வச்சு போகணும்.
ஆ,
ஐயா, ஏ நீங்க யாரு?
என்ன கோலம்? டேய், நான் தெரியல.
ஏ நீ தெரிஞ்சு உன் பேர் என்ன, ஊர் என்ன?
டேய் எஜமானா, டேய் முரளிடா.
நான் யார் தெரியுமா?
ஆ,
இந்த நாட்டிலேயே டாபர் மாமான்னு சொல்லுவாங்க.
ஓஹோ,
ஆமா, புரோக்கர் ராமானுஜம் டாபர் மாமான்னு சொல்லுவாங்க.
அப்படியா?
நாங்களும் கிராக்கி எல்லாமே ஊர் ஊரா அழைச்சிட்டு வரோம்.
ஆ ஆ,
ஆகையினால எனக்கு கிராக்கி வேணும்.
உனக்கா?
ஆமா.
நானும் நாட்டு மக்கள் குறையை தீர்ப்பதற்காக நகரவலம் வந்து கொண்டிருக்கேன். உனக்கு ஏதாவது குறை இருக்குதா?
நீ அழகா மாட்டிட்டே
ஆ, ஏப்பா?
கிராக்கி இருக்குது, வர வைக்கிறேன்.
ஆ ஆ, என்ன குறை இருக்குது உனக்கு? எந்த குறை இருந்தாலும் தீர்ப்பது என்னுடைய கடமை.
அப்படி ஆகட்டும், கொஞ்ச நேரம் அங்க உட்காருங்க.
ஆமா. ஆஹா,
ஏய்
மாமா, மாமா,
கிராக்கி மேல கிராக்கி பிடிச்சி வச்சுக்கிறேன், வாடி பாவிங்க.
ஏ மாமா,
ஓய், ஏய்
அந்த செட்டு எங்க வச்சிருக்க?
ஏய், பாத்ரூம்ல வச்சுக்கிறேன் பாருங்க.
பாத்ரூம்லயா?
ஏய் ஏய்
மாமா, அந்த செட்டு காணவே இல்லை.
ஏய்
பேரலை நான் பிதுக்கி பிதுக்கி பார்த்தேன், அந்த பேரலை வரையே மாட்டேங்குது மாமா.
ஏய்,
வெளியே கூட
வேற இல்லையா? பேக்கர்ல பேணி எடுத்து அடிக்கணும். வேற லெவல் மாடி வாடி
ஆமா, பேரலை நான் பிதுக்கி பிதுக்கி பார்த்தேன்.
ஏ
அந்த பேரலை கொஞ்சம் கூட வெளியே கூட வரல மாமா.
அப்படி பிதக்க கூடாதுடி, அடியிலிருந்து அமைக்கணும் வரணும்.
அமுக்கி பார்த்தேன்.
அடியில இருந்து அமுக்கணுமா?
அப்ப புசுக்கணும் வர மரத்துக்கு தடை.
நான் அடியில இருந்து அமுக்கே பார்த்தேன்.
ஆமா, இங்க வா. நீயோ கிராக்கி இல்லாம வேதனையோட இருந்து இந்த நாட்டை நாடி நம்மை நாடி
ஆமா, ரொம்ப வேதனை இருக்கு மாமா. இரு, என்ன கோயால வந்தது?
அது கொயாவில் வத்து நீ புடிச்சி தண்ணி தண்ணி குடிச்சுக்கோ.
ஏய், கோயாவா கோயா?
அது கொயாவில் வத்தான். ஏம்மா உனக்கோ கிராக்கி இல்லாம ரொம்ப வேதனையோட இருந்து
எனக்கே ஒரே ஒரு கிராக்கி இல்ல
கிராக்கி இல்லாம ரொம்ப வேதனையோட இருந்து ஆகையினால உன்னை நாடி ஒரு கிராக்கி வந்திருக்கிறது. அங்க பார்.
மாமா. கிராக் கொண்டு வந்திருக்கிறியா?
ஆமா.
கிராக் வந்திருக்குதா? வெளிய எடுத்த கிராக்கியா? இந்த கிராக்கியா? என்னங்க வணக்கங்க, என்னங்க வணக்கங்க, என்னங்க வணக்கங்க, என்னங்க
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருமா. பெண்ணே, உனக்கு என்ன குறை? நான் இந்த நாட்டு இளவரசன். உன்னுடைய குறை தீர்ப்பது என்னுடைய கடமை. உனக்கு என்ன குறை இருக்குதுமா?
ஐயா எங்களுக்கு பானக்குறை பானக்குறை பணம் பணம் எத்தனையோ நாடு தெரிஞ்சோம், எங்கேயுமே பணம் கிடைக்கல.
ஆ, என்னது பணம் குறையா? ஓ, பணம் குறையா? ஆ, அப்படியா?
இந்த நாட்டுக்கு வந்து நீங்க கிடைச்சிங்க, அதோட பணமும் வேணும்.
ஆ, சரி, உனக்கு தேவைப்படும் தருகிறேன். என் நாட்டிலே குறையில்லாமல் நல்ல முறையில் வாழ வேண்டும். நான் வரட்டுமா?
மாமா.
இருங்க, நான் போய் வரேன்.
இவர் என்ன மாமா இவரு பார்த்த உடனே குறை தீர்த்துறாரா போயிடுன்றாரு.
ஏம்மா நீ பணத்தோட வசூல் பண்ணிக்கிறவா? ஆ அதான் ஆ
அதனால இங்க வா மாமா, நீ பக்கமா எடுத்து சொல்லு.
ஆ
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேல வேற சொல்லு மாமா.
அவர் கொடுக்குறேன்ட்டாரு. உன் நாடு ஓணுமா நகரம் ஓணுமா ஏதோ உன்னால முடிஞ்ச அளவுக்கு கரு நாங்க போட்டு போட்டு வைக்கிறோம் போய்.
பூட்டு போட்டு வைக்கிறியா மாமா?
ஆ ஆ
இந்த கிராக்கி விட்டா வேற ஒரு கிராக்கி வேணும்.
ஆ ஆ ஆ
அது ஒரு கும்பல் இருக்கு பத்தியா? அந்த கும்பலோட போ, அந்த கிராக்கி மொத்தத்தையும் வளைச்சு எனக்கு குட்டணும், சீக்கிரம் குட்டணும் குட்டணும்.
அந்த கும்பலும் பத்தாது, ஒரு ஆறு வந்தாலும் பத்தாது உனக்கு.
ஐயோ, இது என்ன இது?
ஆ இந்த கிராக்கி பிடிச்சிக்கிறோம் பாரு, எல்லாருக்கும் ஆடி மாசத்துல மாட்டிக்கிச்சுன்னா வெளியே வராது.
இந்த பத்தம்
தேவடியா, இந்த தேவடியா ஆளுங்களுக்கு வந்து பாரு, நான் கிராக்கி.
மாமா, அந்த கிராக்கி மொத்தத்தை வளைச்சு போடு.
ஆ சரி,
இருக்கிற கிராக்கி எல்லாத்தையும் வளைச்சு போடு.
ஆ ஆகட்டுமா?
நான் மொல்ல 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 மொல்லமா வந்து
ஆ
ஆ, கெண்ட
பக்குவமா
ஆ
ஊத்து.
ஒவ்வொன்னா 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 கவனிக்கிறேன்.
அப்படியா?
நீ போயிட்டு
பெண்ணே, உன்னுடைய பெயர் என்ன?
என்னங்க?
உன்னுடைய பெயர் என்ன?